iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். விமான நிலையத்தில் கைப்பற்றப்பட்ட பெறுமதியான பொதிகள். கொழும்பு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் மூன்று கோடி ரூபாய் பெறுமதியான இருநூற்றி இருபத்தி எட்டு கையடக்க தொலைபேசிகள் மற்றும் ரெப் கணனிகள் அடங்கிய இரண்டு பயண பொதிகள் விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் இன்று அதிகாலை கைப்பற்றப்பட்டுள்ளது. இன்றைய தினம் அதிகாலை ஐந்து முப்பது மணியளவில் துபாயிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்த நபர் ஒருவர் இந்த இரண்டு பயண பொதிகளையும் விமான நிலையத்தில் வைத்துவிட்டு சென்றுள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. விமான நிலைய சுங்க அதிகாரிகள் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ் மகளிர் இல்லமொன்றில் மாணவி உயிர் மாய்ப்பு. யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை மகளிர் இல்லத்தில் மாணவி ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் இருபத்தி இரண்டு வயதுடைய யுவதி ஆவார். அவருடைய சடலம் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இருப்பினும் இறப்பிற்கான காரணம் இதுவரை வெளிவரவில்லை. இந்தியாவுடன் போர் எச்சரிக்கை விடுத்த பாகிஸ்தான். பஹல்காமில் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்ட பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்தியாவுடன் முழுமையான போர் ஏற்பட வாய்ப்புள்ளதாக பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் கையெழுத்திடப்பட்ட சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தையும் இந்தியா நிறுத்தியது. குறித்த தாக்குதலுக்கு காரணமான பயங்கரவாதிகள் அதற்கு சதி செய்தவர்களுடன் சேர்ந்து அவர்கள் கற்பனைக்கு எட்டாத தண்டனையை எதிர்கொள்வார்கள் என்று நரேந்திர மோடி எச்சரித்துள்ளார். டேன் பிரியசாத் கொலை சந்தேக நபருக்கு விளக்கமறியல். டேன் பிரியசாத் சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட முக்கிய சந்தேக நபரை எதிர்வரும் முப்பதாம் திகதி வரை தடுத்து வைத்து விசாரிக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. கொழும்பு மேலதிக நீதவான் கர்ஷன் கெக்குனவல இன்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். சந்தேக நபரை மிரிகான சிறப்பு புலனாய்வு பிரிவினர் கொழும்பு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய போதே குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.